என் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி காயத்ரி. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராப் பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? மஞ்சள். என்னன்னா திடீர்னு மஞ்சள் அப்படின்னா, மஞ்சளை வந்துட்டு நிறைய நோய்கள் தாக்குதல் வருதுன்னு சொல்லிட்டு விவசாய பெருமக்கள் அனைவரும் வந்து சொன்னாங்க. ஸோ அதை பத்தின ஒரு டீட்டெயிலாக வீடியோ போடலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ மஞ்சள் எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்துட்டு மூணு வகையான நோய்கள் தான் உங்களுக்கு மேஜரா வரும். அதாவது லீஃப் ஸ்பாட் இலை புள்ளி நோய், லீஃப் பிளாச் இலை கரும்புள்ளி நோய், ரைசோம் ராட் வேர் அழுகல் நோய். இதுதான் மேஜரா வரும். ஸோ லீஃப் ஸ்பாட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலைப்புள்ளி நோய் வந்து உங்களுக்கு இலைகளை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு கருப்பு கலர்ல ஒரு புள்ளி வர ஆரம்பிக்கும். அந்த புள்ளி வந்து பாத்தீங்கன்னா நீட்ட வடிவத்துல வரும். ஸோ அதை சுத்தி வந்துட்டு உங்களுக்கு மஞ்சள் கலர்ல அந்த புள்ளிகளை சுத்தி வர ஆரம்பிக்கும். இதனால இலைகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கருப்பு கலர்ல மாறி போய் கீழே தொங்குன வடிவத்துல ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ரைசோம் ராட் வேர் அழுகல் நோய்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வேர் பகுதி, அதாவது தண்டு பகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலா இருக்கிறத விட ரொம்ப வந்து சாஃப்டா ஒரு மெல்லிசையா வந்துட்டு மாறிடும். இப்படி மாறினால உங்களுக்கு கிழங்கு பகுதி எல்லாமே அழுகி போயிடும். அதனால உங்களுக்கு மகசூலே வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இலை கரும்புள்ளி நோய் அது வந்துச்சு அப்படின்னா ரெட்டிஷ் பிரவுன் கலர்ல, அதாவது சிவப்பு கலர்லயும் உங்களுக்கு காபி கலர்லயும் அந்த புள்ளிகள் வந்துட்டு ரொம்ப சின்னதா இருக்கும். அந்த புள்ளிகள் எல்லாமே நாள் ஆக ஆக நல்லா கொலாஜ் ஆகி, அதாவது ஒன்னொன்னு ஒண்ணு சேர்ந்து அந்த இலைகளே வந்துட்டு உங்களுக்கு கருகி போய் வாடின மாதிரி ஆயிரும். இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான பூஞ்சான நோய் தான். ஸோ வந்து நம்ம இதுக்கு ஒரு பூஞ்சை கொல்லி கொடுத்தோம் அப்படின்னா இந்த நோய்கள் வந்து நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம ருக்சோ பயோடெக்ல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு. அதான் வந்து ஃபெர்டிலிட்டின்னு சொல்லுவோம். இதுல மூணு வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா, பேசிலஸ் சப்டிலிஸ். இந்த மூணு நுண்ணுயிர் நம்ம ஒரே ப்ராடக்ட்ல வச்சிருக்கனால இதுல வரக்கூடிய அழுகல் நோயா இருக்கட்டும், இலைப்புள்ளி நோயா இருக்கட்டும், வாடல் நோயா இருக்கட்டும், ஸோ அனைத்து வகையான நோய்கள், மஞ்சள் எடுத்துக்கிட்டோம்னா நோய்கள் தான் அதிகமா வரும். அனைத்து வகையான நோய்களுக்குமே உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். இது எப்படி பயன்படுத்தணும்னு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து நீங்க மூணு டோஸ் கட்டாயம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஏக்கர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூத்தம்பது கிராம் அளவு கொண்ட ஒரு ரெண்டு பேக்கெட் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்ப்ரே வந்து கொடுத்துருங்க. ஒரு பத்து லிட்டர் தண்ணியில ரெண்டு நாள் ஊற வைக்கிறேன்னு கட்டாயம் ஊற வச்சு மொதல் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. பதினஞ்சு நாள் இடைவெளி விட்டு ஒரு வேர்ல நீங்க ட்ரிப்பு போட்டிருந்தீங்கன்னா சரி, நீங்க வந்து ட்ரிப்பு வழியா கொடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி எருவோ மணலோட சே நல்லா பெசரி விட்டு நீங்க விசிறி விட்டுருங்க. மூணாவது டோஸ் இதே மாதிரி நீங்க வேர்ல கொடுத்துட்டாலும் சரி, இல்ல உங்க சாட்டிஸ்பேக்ஷனுக்காக நீங்க ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டீங்கன்னா சரி, மூணு டோஸ் ஆனா கட்டாயம் கொடுத்துட்டீங்கன்னா இந்த நோய்கள்ல இருந்து நம்ம வந்து ஒரு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து கிடைச்சிரும். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விவசாயத்துல ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் குழு கொடுத்துருக்கேன். அந்த குழுவில் இணைஞ்சு உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.